இங்கதான் விழுந்துச்சு, எங்க போச்சுன்னு தெரியலையே.
என்ன ராணி, என்ன தேடிங்கிறா?
வா பங்கஜக்கா, கொஞ்சம் உதவி பண்ணுக்கா.
அதுக்குதான் கேக்குறேன், என்ன தொலைச்சிட்ட?
முக்கியமான பொருளுக்கா, கொஞ்சம் தேடுக்கா. அது என்ன கதைன்னு அப்புறமா சொல்றேன்.
என்னம்மா தேடி நிற்கிறீங்க அங்க?
ஏம்பா முக்கியமான பொருள்பா, வாப்பா நீ கொஞ்சம் தேடு வாப்பா.
என்னம்மா முக்கியமான பொருள்?
கையிலேயே வச்சிருந்தா திடீர்னு கையை தறி ஊந்துச்சுண்ணா.
ஏம்மா பத்திரமா வச்சிருக்கிறதில்ல, இப்படி அசால்ட்டா இருப்பா?
ஏம்மா என்னம்மா தேடிட்டு இருக்கிறீங்க?
பார்த்தா எப்படி தெரியுது? முக்கியமான பொருள் தான் தேடுற, வா வந்து தேடு வா.
முக்கியமான பொருளா? எங்க போச்சுன்னு தெரியலையே. இதோ இதோ தேடுறேன்.
ஏண்டியா உஷாரா வச்சிருக்க மாட்டியா? இப்படி தொலைச்சிட்டு தேடிங்கிறியா?
அம்மா அந்த பொண்ணை திட்டாதீங்கம்மா, தெரியாம தொலைச்சிட்டு இருக்கோம், எங்கன்னா போய் தேடுங்கம்மா.
ஏம்பா எவ்வளவு நேரம் தான் தேடிக்கின்னு இருப்பா? ஏம்மா பொம்மை தான் நிக்கிறிய தேடாம?
என்ன தேடினுக்கிறாங்க உங்க? ஏம்பா என்ன தொலைஞ்சிச்சு தேடினுக்கிறீங்க?
ஏம்பா முக்கியமான பொருள் தொலைஞ்சிச்சா, நீ கொஞ்சம் தேட.
முக்கியமான பொருளா இங்கேயா தொலைஞ்சிச்சு? உஷாரா வச்சுக்க மாட்டீங்களா?
ஏம்மா கண்ணு மிஸ் மிஸ்ன்னு தெரியுது, நான் போய் கண்ணாடி போட்டு வந்துடுறேன். என்ன?
போட்டு விடுமா, கஷ்டப்படாத, நம்மளாம் தேடிக்கலாம். இருக்கிறாங்களா ஆளுங்க, தேடுங்கப்பா. டேய் தம்பி என்ன பண்ற?
ஏம்மா கஷ்டப்படுறீங்களே, உதவி பண்ணலான்னு வந்தா ஓவரா பேசுறா.
தம்பி நீ உதவி பண்ற தெரிதுப்பா, நான் அதுக்கு தேடணும். நான் இப்படி இப்படி இப்படின்னுங்கிறிய.
ஒருவேளை நான் தேடுற இடத்துல இருந்துச்சா என்ன பண்ணுவீங்க?
அதுவும் கரெக்டு தான், தேடு இம்மா தேடுமா. அட தூ. ஏ தம்பி இங்க என்ன பண்ணீங்கிற?
செல்லக்குட்டி ஒரே நிமிஷம் நான் கால் பண்றேன். என்ன பாட்டி எது கூப்பிட்டீங்க?
ம், உனக்கு காது கேக்குதான்னு கூப்பிட்டு பார்த்தேன்.
ஓ அப்படியா, சரி பாட்டி சரி பாட்டி.
எக்கா, நீ என்ன பேசுறது அவனுக்கு புரிய மாட்டேங்குதுக்கா. அவன் லவ் மூட்ல இருக்கிறான்க்கா.
என்னத்த லவ் மூடு? ஏய் நாங்க என்ன பண்ணீங்கிற, நீ போய் அங்க உக்காந்துங்கிற?
நான் என் லவர்கிட்ட பேசினுக்கிறேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு?
ஏம்பா தம்பியா, சமூக சேவைன்னு ஒண்ணு இருக்குது, உனக்கு தெரியுமா?
அதெல்லாம் எதுவும் தெரியாது அங்கிள், எனக்கு ஒன்லி காதல் சேவை மட்டும் தான் தெரியும்.
அடங்கொய்யால யார அங்கிள் என்றா?
அங்கிள் நீங்க சாதாரண அங்கிள் இல்ல, பூமர் அங்கிள்.
அடிங்கொய்யால யார பூமர் அங்கிள் என்ற கும்ம குடும்பம் கொஞ்சம் இந்தியா.
ஏய்
ஐயோ முறை வந்து நான் வந்தேன் உனக்கு. இங்க முக்கியமான பொருள் தொலைச்சிட்டு தேடி நிக்கிறாங்க, இவருக்கு லவ் கேக்குதா? லவ் வந்து பாடுற நீங்க இருட்டாவது சீக்கிரமா தேடுங்கம்மா.
என்ன தேடுறாங்க ராணி? என்ன தேடுறீங்க?
ஏமா உன் மருமக முக்கியமான பொருள் தொலைச்சிட்டு தேடிங்கிறா, நாங்களாம் உதவி பண்றோம்.
அவளுக்கு என்னப்பா தெரியும்? என் புள்ள கஷ்டப்பட்டு வாங்கி போடுறான், அவ பாட்டுக்கு தொலைச்சுன்னு திரியிறா.
அத்தை பத்திரமா தான் கையில வச்சிருந்தேன் அத்தை, எப்படி விட்டேன்னு தெரியல அத்தை.
கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத பொண்ணை கேட்டு வந்துருப்பா. நல்லா தேடிடியா.
அத்தை நீங்களும் வந்து தேடுங்க அத்தை.
என்ன பண்றது, உனக்காக என் புள்ளைக்காக வந்து தேடுறேன். எங்க தெரியலையே.
இந்த பங்கத்துக்கு அப்போ போச்சு. ஆ, என்ன தேடுனுக்குறாங்க? ஏய், என்ன தேடுறீங்க அங்க?
ஆமா, முக்கியமான பொருளுமா, நீங்களும் வந்து தேடுங்க.
முக்கியமான பொருளா? யார் பொருளுப்பா? எங்க தொலைச்சிங்க?
என் பொருள் தாண்டி கையில வச்சிருந்தா எப்படி வந்தது தெரியலடி.
அடிப்பாவி, உஷாரா வச்சுக்க மாட்டேன்.
அவளா என் சொத்தை அழிக்கிறதுக்குனே வந்துக்கிறாமா.
சரி இருட்டாச்சே, இப்ப எங்க இருந்து கடைக்கு போகுது?
ஏ கஜா, நீயும் வந்து தேடி குடுறி.
என்ன பண்றது? எங்க போட்டீங்க? இடுப்பே வலிக்குதே, எங்க தாண்டி போட்டேன்?
கஜா, இது பேசுறது நேரமா இதை தேடுமா?
ஏக்கா, எனக்கு வீட்டுல வேலை இருக்குதுக்கா, நானும் இவ்வளவு தேட கிடைக்கவே இல்லக்கா.
கஜா, அப்புறமா கூட வேலை செஞ்சுக்கலாமா, பாவமா கொஞ்சம் தேடி கொடுமா.
அட நீ வேறக்கா. ஆமா, என்ன பொருள் தொலைச்ச?
ஆமா ராணியா, என்ன பொருள் அது?
ஆமாம்மா, என்ன பொருள்?
நானும் கேட்கணும் தான் நினைச்சேன். என்ன பொருள்?
ஏய், எல்லாம் கேட்டுக்கிறாங்களா, என்ன பண்ணுன்னு சொல்லேண்டியா?
அதுவா சேஃப்டி பின்னு கஜா.
ஏமா அவ்வளவு முக்கியமான பொருள் கீழே போட்டுக்கிறியா, உஷாரா இருக்க மாட்டே நீ?
ஏமா என்னம்மா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கிற? பீரோல இருக்கிறதானே அதை?
ஆமாம்மா, ஊரு உலகம் கெட்டு போய்க்குது இல்ல, அதை போய் கையில வச்சு சுத்தி இருந்துக்கிற.
அவ காசு கொடுத்து வாங்கினா தெரியும் அவளுக்கு. என் புள்ள தானே வாங்கிக்கிறான்.
கொஞ்ச நேரம் நிறுத்துறீங்களா? என்ன பொருள்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியுமே, சேஃப்டி பின்னு.
ஆமா ஆமா, சேஃப்டி பின்னு தான். அதை பாத்துக்கிறீங்களா முன்ன பின்ன?
பார்த்தது இல்லையே, அது எப்படிமா இருக்கும்?
உன் கயிறுல குத்தி நிக்கிற பாரு, அந்த மாதிரி இருக்கும்.
கையிலையா? மூக்கு தான் இருக்குது.
அந்த ஊக்குக்கு தான் இங்கிலீஷ்ல சேஃப்டி பின்னு சொல்லுவாங்க. அவ அந்த ஊக்க தொலைச்சிட்டு தேடுனுக்குறா. நீங்க எல்லாம் உதவி பண்றீங்களா? பண்ணுங்க.
கஜா, இந்த ஊக்குல குத்தனா வலிக்கும்?
எனக்கு தெரியாதுக்கா, நீ வேணா ட்ரை பண்ணி பாரு.
சரி கஜா, அம்மா துண்டு ஊக்கு தொலைச்சிட்டு எங்களை எல்லாரும் தேட விட்டுல.
குத்துக்கா குத்துக்கா, நல்லா வாயிலே குத்துக்கா, ரத்தம் வரட்டும்.